ஆரம்பிச்சிருச்சு. குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை தாலுகாவில் ஒரு சில பகுதிகளில் ஒரு மாதிரியும் ஒரு சில பகுதிகளில் ஒரு மாதிரியும் விவசாயம் வந்து தற்போது இயற்கை வந்து நமக்கு கொடையாக கொடுத்துருக்கு. நிறைய உறவுகள் வந்து நம்ம கைபேசியில் அழைக்கும் போது நிறைய உறவுகள்கிட்ட நம்ம பேச முடியலை, வாட்ஸ்அப்லேயும் தகவல் சொல்ல முடியல. காரணம் என்னன்னு கேட்டால், இந்த மாதிரி நம்முடைய சொந்த வேலைகள் நிறைய இருக்குது அப்படின்னு நம்ம உறவுகள்கிட்ட சொல்லும்போது ஒரு வேளை அண்ணன் பொய் சொல்கிறாரோ என்னமோ அப்படின்னு நம்பாத சில உறவுகள் இருக்காங்க. ஸோ அதனால் ஒரு சில நேரங்களில் நம்ம இந்த மாதிரி நேரலையும் வர வேண்டியது மிக அவசியமாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம என்ன பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உறவுகள் நிறைய பேர் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம ஏரியாவில் என்ன நடக்குது அப்படின்னு தெரியணும் இல்லையா? அதனால் இப்போ தான் நம்முடைய முகநூல் பக்கத்தில் ஒரு நேரலை பதிவிட்டுட்டு வந்தேன். ஏன்னா முகநூல் பின்தொடரக்கூடிய உறவுகளுக்கு நம்ம ஏரியாவில் என்ன நடக்குது அப்படின்னு தெரியணுங்கிறக்காண்டி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா உட்பட்ட பகுதிகளில் ஒரு வித மாதிரி வந்து விவசாயம் நடக்குது. என்ன சொல்கிறது அப்படின்னா, பாண்டுகுடி, வெள்ளையபுரம் இந்த சைடு ஏரியாவில் இருக்கக்கூடிய உறவுகள் தற்போது தான் விதைச்சாங்க. ஆல்ரெடி நான் சென்ற வாரம் அந்த பகுதிக்கு போகும்போது அப்போ தான் விதைச்சிட்டு இருந்தாங்க. கட்டி வயல் இந்த பகுதிகள் எல்லாமே. தற்போது மழை அவங்களுக்கு பெய்திருக்கிறா என்னன்னு தெரில. ஆனால் நான் இன்ன வரைக்கும் அவங்களுக்கு வந்து மழை இல்லை அப்படிங்கிற ஒரு தகவல் தான். பட் ஆனால் மங்களக்குடி ஏரியா, மங்களக்குடியிலையுமே வந்து அந்தளவுக்கு வந்து பெரிய பேக்கரி பக்கம் வரேன் வயலில் நின்றுட்டுருக்கேன். ஒரு 10 மினிட்ஸ். ஆமாம், நம்ம ப்ரோஸ் வேர்ட்ஸ் யூடியூப் நிறுவனர் அவர் லைவை வந்து பார்த்துட்ருக்காரு. ஆமாம், அதனால தான் அவர் கூப்பிட்றாரு. அதனால் வயல்லேருந்து இந்த வரேன்னு சொல்லிகிட்ருக்கேன். ஓகே, இப்போ என்னென்னா எங்கள் ஏரியாவில் மழை வந்து ஒரு வித்தியாசமாக பெஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, விதைச்ச நாளில் கொஞ்சம் நாள் கேப் விட்டு அதுக்கப்புறம் மழை, பயிர் வந்து வெளியில் வர முடியாத ஒரு சூழ்நிலையில் செம்ம மழை. 2 கம்மாயும் எங்கள் ஏரியாவில் நிறைவாயிருச்சு. வணக்கம் சகோதரர்களை, எல்லாருக்கும் சந்தோஷம், மகிழ்ச்சி, வணக்கம். நிறைவடைந்தது. இந்த என்ன சொல்கிறது அப்படின்னா, அந்த ஆவணி மாதத்துலேயே 2 கம்மாய் ரொம்பிடுச்சுன்னா இனி காலங்கள் மழைக்காலங்கள் இருக்குது, ஐப்பசி கார்த்திகை இந்த மாதிரி காலங்கள் இருக்குது. அப்போ என்ன செய்ய போகுது அப்படிங்கிற நிறைய அச்சம் மக்கள்கிட்ட இருக்குது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, மேக வெடிப்பு போன்று நம்ம ஏரியாவில் மட்டும் ஒரு பலத்த மழை பெஞ்சிருக்கு. அதுதான் ரொம்ப ஆச்சரியம். பற்றி மற்றபடி பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கக்கூடிய ஏரியாவெலாம் அந்தளவுக்கு பெரிய அளவில் மழை இல்லை அப்படின்றாங்க. பயிர் முளைக்கும் அளவுக்கு ஒரு சில இடங்களில் மழை இருந்தாலும் இந்த அளவுக்கு மழை இல்லை அப்படிங்கிறாங்க. நீங்களே பாருங்கள். ஆல்ரெடி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பகுதிகளில் ரொம்ப பெரும்பாலும் வந்து ஒரு சில வயல்களில் வந்து இப்போ தான் பயிர் முளைச்சி வருது. அதுனா சின்ன குழந்தைய தண்ணிக்குள்ளே முக்கின கதையாக வந்து வயல்வெளிகள் இருக்குது. பயிர் வந்து சின்ன சின்னதாக முளைச்சி வர்ற நேரத்தில் மழை பெஞ்சிருச்சு. ஒரு சில வயல்களில் பயிர் ஓரளவுக்கு தெரியுது. இருந்தாலும் இந்த தண்ணீர் முழுமையாக வந்து வெட்டி வடிக்கிறோம் நாங்கள். அதை வெட்டி வடித்து அதுக்கு ஓரளவுக்கு காஞ்சாதான் வந்து பயிர் வரும். அதே இந்த ஆப்போசிட் இந்த வயலுக்கு அப்புறம், இது நம்ம வீட்டு வயல், இந்த வயலுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்க ஒரு வயல்லாம் சுத்தமாகவே பயிர் இல்லை, இந்த சைடும் பயிர் இல்லை. இப்படி நிறைய வயல் வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணீர் தேங்கி நின்றதுனால பயிர் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சைடு மாதிரி நடவு கிடையாது, எல்லாமே வானம்பத்த பூமி. அப்படிங்கிற போது வந்து நம்ம விதைப்பை பொறுத்து தான் வந்து இங்கே பயிர் முளைக்கும். ஸோ அதனால் இந்த சூழ்நிலை தற்போது இருக்குது. அதுலேயும் குறிப்பாக திருவாடானை பகுதிகளிலே ஒரு மூன்று விதமாக இங்கு மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஒரு பகுதியில் மழை இல்லை, ஒரு பகுதியில் லேசான மழை, ஒரு பகுதியில் நல்ல மழை, இப்படி பெய்துட்டு இருக்கு. இயற்கை நமக்கு என்ன கொடை தருது அப்படிங்கிறத நம்ம காத்திருந்தான் பார்க்கணும். ஓகே, சென்ற வருடம் ஒரு சில பகுதிகள்லாம் தண்ணீரில் மூழ்கிருச்சு. அது வரைக்கும் இது வரைக்கும் அதுக்கான இழப்பீடு வருமானு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாலும் கூட இது வரைக்கும் இழப்பீடுங்கிற ஒன்று இல்லை. ஓகே, இருந்தாலும் இந்த வருடம் வந்து ஒரு நம்பிக்கையோடு நம்ம விதைப்பை துவங்கி தற்போது விவசாய பணி நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிற ஒரு நல்ல தகவலை நம்ம சேனல் உறவுகளுக்காக நான் சொல்லிக்கிறேன். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம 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 ஃபாலோவர்ஸ் நிறைய பேருக்கு வந்து நம்ம ஒரு விவசாயி அப்படிங்கிறது இன்றைக்கி காலகட்டத்தில் தெரியறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஆனால் நிறைய பேருக்கு தெரியும், பட் நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ விவசாயம் பார்த்துக்கிட்டு தான் நம்ம வந்து <laughs> இதை நம்ம செஞ்சிட்ருக்கோம். ஓ அப்படியா, இந்த ஏரியாவில் நல்ல மழையா? ஓகே. அந்த ஒருத்தர் வந்து ப்ரோஸ் வேர்ட்ஸ்ன்னு கமெண்ட் போட்டுட்ருக்காருல, அவர் தான் நம்ம ப்ரோஸ்கான். நம்ம சேனல் அடிக்கடி வருவார் இல்லையா, அதனால் ஒரு சேனல் கண்டுபிடிச்சி போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய தகவல்கள் அவரும் கொடுத்துட்ருக்கிறாரு. ஆமாம் ப்ரோஸ், எனக்காக ஒரு டீ ஒன்று வாங்கி வைன்னு நான் வந்துக்கிட்டே இருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. ஓகே, வெளியூரில் இருக்கக்கூடிய உறவுகள், இதுதான் நம்ம ஏரியாவோட நிலைமைங்கிறத நீங்கள் அப்டேட்டில் வந்து வச்சுக்கிறீங்க அப்படிங்கிறத மெமரியில் வச்சுக்கோங்க. நான் அப்டேட் பண்ணுறேன். அப்பப்போ மழை பெய்யும் போது, இந்த விவசாய காலங்கள் வரும்போது நம்ம தகவல்களை நம்ம சேனலில் ஸ்பெஷலாக வந்து சொல்லிக்கிட்டே இருப்போம். ஓகே, நன்றி. உங்கள் எல்லாரையும் நேரலையில் சந்தித்ததுக்கு அநேக அநேக நபர்கள் வந்து கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷம் சகோதரர் சகோதரிகளே, எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நம்ம மேலே வச்சுருக்க பாசத்திற்கும், நம்ம மேலே வச்சுருக்கிற அன்புக்கும், நம்ம மேலே வச்சுருக்கிற மரியாதைக்கும் மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் நல்ல ஒரு உங்களை நேரலையில் சந்திக்கிறேன். நன்றி, மகிழ்ச்சி.